செயல்பாடு செய்யணும் அப்படின்னாலும் இடம் முக்கியமாக தேவைப்படும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு இடம் முக்கியமாக தேவைப்படுது, இடம் தான். இப்போ மாணவர்கள் ஆசிரியர் இருந்தாலும் வெளியே புறத்தில் போய் ஒரு செயல்பாடு நட நடக்க முடியாது. ஒரு இடம் அழகான கட்டமைப்புள்ள ஒரு வகுப்பறை இருந்தால் தான் அந்த செயல்பாடே நடக்க முடியும். நாங்கள் இல்லாமல் ஆசிரியர்களோ மாணவர்களோ ஒரு செயல்பாடும் நடத்த முடியாது. விசாலமான காற்றோட்டம் உள்ள அந்த எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிறனால ஒரு சுவர் அந்த இடம் இருந்தால் தான் அந்த படத்தை எல்லாம் ஒட்டி நல்லா வண்ணமயமான படங்கள்லாம் ஒட்டுறதுக்கு நாங்கள் இல்லாட்டா நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது.
நெக்ஸ்ட்.
வகுப்பறையை கருவறைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழந்தை எப்படி தாயோட கருவறையில பாதுகாப்பா இருக்கோ அது போல வகுப்பறையில அந்த அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பா இருக்கும். அதே போல நம்ம உங்களோட இப்ப எண்ணும் எழுத்துன்னு எடுத்துட்டோம்னா நம்ம காட்சிப்படுத்த ஆசிரியர்களோட படைப்புகள் அத்தனை காட்சிப்படுத்தக்கூடிய இடம் வந்து வகுப்பறை தான். இப்ப யாராவது ஒருத்தவங்க உள்ள வர்றாங்க அப்படின்னாலே அந்த வகுப்பறை தான் அவங்கள முதலேயே அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப எண்ணும் எழுத்துமை பொறுத்த வரைக்கும் நம்மள எல்லா காட்சிப்படுத்துறதும் வகுப்பறைக்குள்ளதான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மாணவர்களை படிக்க வைக்கிறது, கேள்வி கேட்கறது, ஆசிரியரை பாடம் நடத்த சொல்றது எல்லாமே. அப்ப வகுப்பறையோட அட்ராக்ஷன் தான் முதல்ல வந்து அஹ், ஒருத்தவங்களை வந்து உள்ள கொண்டு வர்றப்பவும் நமக்கு வகுப்பறை தான். ஒரு குழந்தை உள்ள வருதுன்னா அந்த வகுப்பறை சூழ்நிலை வந்து ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்கிறத பார்த்தாலே அவனுக்கு வந்து இங்க வரணும் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடியதே இந்த வகுப்பறை தான். அதோட வகுப்பறைங்கிறதே கருவறையிலே ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கருவறையில ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி எப்படி பாதுகாப்பா இருக்கணுமோ அந்த மாதிரி வகுப்பறை சூழ்நிலையில ஆசிரியரோட கண்காணிப்போட வகுப்பறையில எ- நல்ல த- அமைதியா இருக்கும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த வகுப்பறை தான் எண்ணும் எழுத்துக்கு முதல்ல முக்கியத்துவமானது வகுப்பறை தான். அந்த காட்சிப்படுத்துதலுக்கு முக்கிய வே- வேண்டியது வந்து வகுப்பறையே அப்படின்னு சொல்லி.
Very good, clap பண்ணுங்க.
அஸ்திவாரமே நாங்கள் தான். வகுப்பறை இல்லைன்னா நீங்கள் பண்ணுற எதையுமே டீச்சர்ஸோ ஸ்டூடெண்ட்டோ எதையுமே இது பண்ண முடியாது. அதனால அஸ்திவாரமே நாங்கள் தான். அப்புறம் ஸ்மார்ட் போர்டு யூஸ் பண்ணுறதுனால நவீன தொழில்நுட்பம் மூலமாகவும் பிள்ளைங்க வந்து அழகழகாக அவங்களா ஆசைப்பட்டு, இப்போ எப்படி நம்ம ஒரு ஃபோனை காமிச்சோடனே பிள்ளைங்க வேகமாக கட கட கடன்னு சாப்பிட்றாங்க. நம்ம அரை மணி நேரம் உட்கார வச்சு நிலா ஊட்டி சாப்பிட்றத விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் ஃபோனை கொடுத்து கட கடன்னு நம்ம என்ன செய்கிறோம், நம்மளோட வேகமாக ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறதுக்காக நம்ம ஃபோனை கொடுத்து ஊட்டிட்டு இது பண்ணுறோம். அது மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம ஸ்கூல்லையும் ஒரு ஃபோனுங்கிற மாதிரி டேபோ ஸ்மார்ட் போர்டோ கொடுக்குறதுனால பசங்க ஆர்வமாக நான் செய்கிறேன் மிஸ், நான் செய்கிறேன் மிஸ்னு ஆசைப்பட்டு வந்து செய்கிறாங்க. அதுவும் வகுப்பறை.
Very good, super. இப்போ வந்து வகுப்பறையை பற்றி பேசி முடிச்சாச்சு.
நாங்க நாங்க வந்து மாணவர்கள் அவங்களே சொன்னாங்க, பிள்ளைங்க அழகழகா எழுதுனாங்க, அழகழகா செய்வாங்கன்னாங்க.
நெக்ஸ்ட்டு மாணவர்களை பற்றி பேச வர்றாங்க.
டீச்சர்ஸ் வந்து ஆராய்ச்சியாளர். ஆனா ஒரு புள்ளி வச்சுட்டாங்கன்னா நாங்க கோடு போட்டு ரோடு போட்டு எல்லாமே நாங்க பண்ணுவோம். நாங்க இல்லைன்னா கிளாஸ் ரூமே கிடையாது. எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அது எம்எஸ் நம்பர். அது இல்லைன்னா இல்ல, நாங்க வேணும். கண்டிப்பா பிள்ளைங்க இருந்தாதான் அந்த வகுப்பறை வகுப்பறை அட்ராக்டிவா இருந்தா மட்டும் போதாது, ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இடத்துல இருக்கணும். அப்போ டீச்சர்ஸ் வந்து டீச்சர்ஸோடைய டீச்சர்ஸ் வந்து ஒரு அவங்களுடைய பிரதி பிரதிபலிப்பு, நாங்க டீச்சர்ஸோட திறமையினுடைய பிரதிபலிப்பு. அப்புறம் ஸ்கூலுடைய தூண்களே நாங்க தான். நாங்க இல்லைன்னா முடியாது. டீச்சர்ஸ் மட்டும் வந்து போனா பிள்ளைகளே இல்லை. இப்போ கிளாஸ் ரூம் மட்டும் அட்ராக்டிவா வச்சு பிரயோஜனம் கிடையாது. அதனால கண்டிப்பா நாங்க வேணும்.
அடுத்து
டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து எண்ணும் எழுத்தும் வகுப்பறையில் உள்ள மாணவர். எங்கள் நாங்கள்லாம் ஒரு காலத்தில் நிறைய பிள்ளைகளாக ஒரு வீட்டில் இருந்தோம். ஒரு ஐம்பது பத்து பிள்ளைகள்லாம் இருந்தோம். இப்போ ஒரு பிள்ளைகளே எங்களுக்கு வளர்க்க முடியல. நீங்கள் நாங்கள் அவ்வளோ சேட்டை பண்ணுறோமால, அதனால கொஞ்சம் நல்லா வசதியாக இருந்தீங்கன்னா எங்களை குருகுலத்தில் அனுப்பி விட்டீங்க. அங்கெல்லாம் படிச்சுட்டு வந்தோம். ஏன்னா நாங்கள் ஆதரவு இருந்தது. அதாவது அங்கே வந்து கட்டி அணைச்சாங்க, அடித்தாங்க, நல்லா முறையில் நாங்கள் வளர்ந்தோம். இப்போது நாங்கள் வளர வளர, அதாவது அறிவியல் அல்லது அதாவது காலங்கள் மாற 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 கற்கா அந்த இப்போ கலியுகத்தின் கடைசி காலம் சொல்கிறாங்க. அதனால நாங்கள் நீங்கள் குடும்ப ஒற்றுமையாக இல்லாத காரணத்தினாலே அப்படி அப்படியே உங்களுக்கும் ஒரு கை ஓசைனா ஓசை பண்ணேன்னா இப்போ வந்து சமாளிக்க முடியாது. ரெண்டு கை ஓசை கொடுக்க வேண்டியிருக்குது. ஏன்னா அவ்வளவு செலவுகள் வருது. அதனால நீங்கள் படிக்க போயிருவீங்க, நீங்கள் வேலை பார்க்க போயிருவீங்க, எங்களை ஒரு பிள்ளையாக வளர்க்குறீங்க. நாங்கள் இப்போது நாங்கள் எங்களுடைய முயற்சி எங்களை படைப்பாளி ஆக்குறாங்க, ஆக்கிட்டாங்க. ஆக்க அதாவது ஆசிரியர் ஆராய்ச்சியாளர்களாக பேர் வாங்கி கொடுக்க போய் ஆசிரியர்களுக்கு நாங்கள் படைப்பாளி ஆகிட்டோம். நாங்கள் படைப்பாளி ஆனதுனால தான் அவங்களுக்கு ஆசிரியர் பேர் வந்தது. அந்த அளவுக்கு அதாவது பேர் சொல்றதுக்கு ஒரு பிள்ளை சொல்ல பார்த்தீங்களா, நாங்கள் பேர் வாங்கி கொடுக்குறோம். எங்கள் ஆசிரியர் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி டீச்சர்ஸ் உங்கள் டீச்சர் அப்படின்னா ஒரே ஒரு பிள்ளை பதில் சொன்னா கூட ஆஹ் அந்த டீ ஒரு பிள்ளை சொன்னா கூட போதும் டீச்சர் நினைப்பாங்க. என் பேரை வாங்கி கொடுக்க ஒரு பிள்ளை சொன்னா கூட போதும், நல்ல பதில்.
மாணவர்கள் மாணவர் மாணவர் படைப்பாளர்.
ஆசிரியர்களை ஆராய்ச்சி ஆக்குறதே நாங்க தான்.
கட் பண்ணிக்கோ.
ஏன்னா அவங்களுடைய திறமையை வச்சு அவங்க நினைப்பாங்க நம்ம செஞ்ச செயல்கள் எல்லாம் வெளியில போய் அலைதா ரீச் ஆகுதா ரீச் ஆகுதான்னு. ஆனா நினைப்பாங்க எப்படி ரீச் ஆகுது, பெற்றோர்கள்ட்ட எல்லாம் மதிப்பு எப்படி வாங்குறோம். ஒரே ஒரு பிள்ளை உங்களை பத்தி சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் இப்படி பண்ணிட்டேன், யாரா சொன்னா எங்க டீச்சர் சொல்லி கொடுத்தாங்கன்னு ஒரு பிள்ளை சொல்லிச்சாங்க. நீங்க உண்மைக்குமே ஆராய்ச்சியாளர்கள் தான். அந்த பேர் வாங்கி கொடுத்ததே நாங்க தான். ஏன்னா உங்களுக்கு பேர் சொல்ற பிள்ளை நாங்க தான், உங்க பெத்த பிள்ளைங்க கிடையாது, நாங்க தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமை சேர்க்கிறோம். அப்புறம் எங்க வகுப்பறையெல்லாம் நல்லா தான் நல்லா கொண்டு போறீங்க. நாங்களும் நல்லா முன்னேறணுங்கிறதுனால உங்களுடைய திறமைகளெல்லாம் நாங்களும் ரீச் ஆகிட்டு நல்ல முறையில் வர்றோம். ரொம்ப நன்றி.
Very good, super.
டீச்சர்ஸ் எல்லாம் பயந்து போய் இருக்காங்க டீச்சர். ஏன் தெரியுமா? நம்மளை சர்ப்ளஸ்ல எங்கேயாவது தூக்கி போட்டுருவாங்களோ, பிள்ளைங்க இல்லைன்னா நமக்கு இந்த வேலை இல்லை, பிள்ளைங்க முக்கியம்.
Next teacher.
அதாவது
அடுத்து யார் பேச வர்றது? ஆசிரியர்களே அப்படிங்கிற சார்பில் பேச போறீங்க.
எண்ணும் எழுத்தும் வெற்றிக்கு வந்து ஆசிரியர்கள் தான் மெயினா காரணம் அப்படின்னு சொல்லி பேசுறேன். அவங்க சொன்னாங்க கிளாஸ் ரூம் வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி டீச்சர் சொன்னாங்க. இவங்க சொன்னாங்க ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப அறிவாளியா இருந்தா போதும், அந்த இதை வச்சு நம்ம கத்துக்கலாம் அப்படின்னாங்க. எவ்வளவுதான் கிளாஸ் ரூம் அட்ராக்டிவா இருந்தாலும், எவ்வளவுதான் ஸ்டூடெண்ட் அறிவாளியா இருந்தாலும், ஒரு தூண்டுகோள்ங்கிற அந்த ஆசிரியர் இல்ல அப்படின்னா அது வந்து ஒண்ணுமே இல்லை, அது வந்து நிறைவே அடையாது, அது வந்து வெற்றியே கிடையாது. ஒரு சின்ன டீச்சிங் ஐட ஒரு தீப்பெட்டியை கொண்டு வர சொல்றோம், அவன் வந்து எடுத்துட்டு வந்துருவான். ஆனா அதுல அவன் என்ன கத்துக்கிறான் அப்படிங்கறத வந்து நாம சொல்லி கொடுத்தாதான் தெரியும். அது வந்து என்ன வடிவம், அதுல எத்தனை மூலை விட்டங்கள் கொண்டு வரலாம், எத்தனை முனைகள் இருக்கு, எத்தனை விளிம்புகள் இருக்கு அப்படிங்கிறத நாம சொல்லி கொடுத்தாதான் தெரியும். அப்ப ஆசிரியருங்கிற தூண்டுகோலால மட்டும்தான் ஒரு வகுப்பறை வந்து எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற எந்த திட்டமா இருந்தாலும், அது ஏவியலா இருந்தாலும் சரி, எண்ணும் எழுத்துமா இருந்தாலும் சரி, ஒரு திட்டம் முழுமையா வெற்றி அடையுது அப்படின்னா அது வந்து ஆசிரியர்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத நிறைவு செஞ்சு.
Very good.
ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் இல்லைன்னா அங்கே வந்து ஒண்ணுமே இல்லை. அவங்க சொன்ன மாதிரி எவ்வளவு ஸ்மார்ட் போர்டு, ப்ரொஜெக்டர், ஒரு கிளாஸ் வந்து எவ்வளவு அழகா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஆசிரியர் இருக்கணும். அது மாதிரி மாணவர்கள் இருந்தால் மட்டுமே வந்து அங்கே வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆசிரியர்னு ஒருத்தர் இருக்கணும். ஆசிரியர் வந்து எப்படிப்பட்டவராக இருக்கணும்னா ஒரு ஒழுங்குபடுத்துவராக இருக்கணும், மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். அதாவது போட்டிகள் பொறாமைகள் வந்து முதல்ல ஆசிரியர்கிட்ட முதல்ல இருக்கக்கூடாது. இந்த பையனை தான் பிடிக்கும், இந்த பையனை தான் நான் சொல்லிக் கொடுப்பேன் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து ஆசிரியர்கிட்ட இருக்கக்கூடாது. எல்லா பிள்ளைங்களும் என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு நினைக்கணும். அதாவது ஆசிரியர் வந்து ஆசிரியர் வந்து என்னன்னா ஒரு ரோல் மாடலா இருக்கணுமே தவிர மற்றபடி வந்து எந்த விதமான இதுவும் கெட்ட எண்ணங்களை வந்து பிள்ளைங்க கிட்ட வந்து கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. என்னோட கருத்து என்னன்னா, முதல்ல போட்டிகள் இருக்கக்கூடாது, பொறாமைகள் இருக்கக்கூடாது. போட்டிகள் இருக்கலாம், அது வந்து ஆரோக்கியமான போட்டியா இருக்கணும். இவனை இவனை வீழ்த்திட்டு நம்ம வெளியில வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வந்து ஆசிரியர்கள் கிட்ட இருக்கக்கூடாது. கடைநிலை மாணவரையும் தன் பிள்ளையா நினைச்சு என்ன செய்யணும், அந்த ஒரு ஆசிரியர் வந்து அவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அவர் ஒரு உண்மையான ஆசிரியர்.
இவங்க வகுப்பறையை சொன்னாங்க, இவங்க வந்து நான் ஸ்டூடெண்ட் தான் சொன்னாங்க. ஸ்டூடெண்ட் ரெண்டு பிள்ளை இருந்தாலும் ஒரு டீச்சர் இருக்கணும்ல டீச்சர், அதுவும் ஆத்தரைஸ்டு டீச்சர்ஸ் இருக்கணும். அதாவது அதனால நாங்கள் வந்து இந்த டெப்ளாய்மெண்ட் இதுக்கெல்லாம் சர்ப்ளஸ் இதுக்காகலாம் வந்து நாங்கள் நடத்துகிறோம். ரெண்டாவது இவங்க சொன்ன மாதிரி டீச்சர்ஸ் வந்து ஒரு மாலுமி மாதிரி, கப்பல் எவ்வளோ பெரிய கப்பலாக இருந்தாலும் எத்தனை நங்கூரம் இருந்தாலும் மாலுமின்னு ஒருத்தர் அங்கே உட்காரலைன்னா அது போ போகவே முடியாது, அது போகிறதுக்கு வழியே கிடையாது. ரெண்டாவது அவங்க சொன்னாங்க வகுப்பறை வந்து ரொம்ப இதாக இருக்குது, சுவர் இருந்தால் தான் சுந்தரம்னாங்க. சுவரே தேவையில்லைங்க, நாங்கள் கண்ணை காட்டுவோம், கையை காட்டுவோம், விரல்ல மாட்டுவோம், ஆட்டுவோம். சொன்னோம்ல பொம்மையை வச்சுட்டு கையில விரல்ல போட்டு தேவை தேவையில்லையே, மரத்தடியில சொல்லிட்டு போயிடுவோமே.
நீங்க அதைத்தான் வந்தவனே பாக்குறேங்க, என்ன பேரே சுத்தி பாக்குறீங்க.
டீச்சரையா பாத்தீங்க, அதாவது ஒரே இடத்துல ஒரே இடத்துல இருக்கிற ஒரு பொருளை தினம் பாத்துக்கலாம். டெய்லி நாங்க விதவிதமா காட்டுவோங்க. அப்ப அவனுக்கு வந்து மூவிங்கா இருக்கிற ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் தான் வந்து பிள்ளைங்க கிட்ட அட்ராக்ஷனை உண்டு பண்ணும்.
வார வாரம் மாத்தி தானே வைக்கிறோம். வார வாரம்
அதனாலதான் நம்ம வந்து முந்தி வந்து வெறும் சொப்பு ஜாமான் வாங்கி கொடுத்தோம். இப்ப கீ கொடுக்குறோம், ரிமோட்ல போடுறோம், எல்லாமே. அது நான் நீங்க சொன்ன பாயிண்ட்ஸ்க்கு நான் வந்து பதில் சொல்லுவேன்.
ட்ரைனிங் போடும்போதே சாட் சாட்டா வாங்கிட்டு வந்து ஏன் ஃபுல்லா அலங்காரம் பண்ண சொன்னீங்க?
அப்பதான் சொன்னேன். நீங்க நீங்க என்ன சொன்னீங்க, அஸ்திபாரம்னு சொன்னீங்க. அஸ்திபார் பேஸ்மெண்ட் எல்லாம் இப்ப எந்த ஸ்கூல்ல நல்லா இருக்கு? எல்லாமே வீக்கா தான் இருக்கு. அது இல்லாமலே எங்களால என்ன செய்ய முடியும்னா எங்க திறமைகளை பூரா வெளிப்படுத்தி நாங்க வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும். அதனால வகுப்பறை வந்து எங்களுக்கு ஒரு டூல் அப்படிங்கறது வந்து நாங்க ஒத்துக்க முடியாது. ரெண்டாவது பிள்ளைங்க சொன்னீங்க, வீட்டுல இருந்து இப்ப பிள்ளைங்க வந்து ரா மெட்டீரியல்ஸா வராங்க. எந்த குழந்தைக்கும் ஒரு அம்மா வாடான்னு சொன்னா அவனை வந்து வாடை நீங்க சொல்லி பாருங்க பாப்போம். நான் இது எல்லா மீட்டிங்லேயும் சொல்லியிருக்கேன். வான்னு சொன்னா எந்த பிள்ளை வருது, வா அப்படின்னு சொல்லுங்க வரும். உட்காருன்னு சொல்லுங்க அப்பதான் உட்காரும். உட்காரு அப்படின்னு சொல்லுங்க எந்த பிள்ளையும் உட்காருது. ஏன்னா எந்த பேரண்ட்ஸும் இப்ப அவங்க பிள்ளைங்களை கவனிக்கிறது இல்லை. அவங்க ஒண்ணு தையல் தைக்கிறாங்களோ இல்ல அவங்க வேலை நிமித்தமா அவங்க கவனிக்கலையோ, அவங்க மூணு வயசு வரைக்கும் தான் வச்சிருக்காங்க. நம்ம மூணு வயசுலேயே போய் கூட்டிட்டு வந்துடுறோம். ஆனா அதுக்கப்புறம் அவன் அம்மா சொல்றதுல இருந்து மத்த எல்லா விஷயத்தையும் கத்துக் கொடுக்கறது நம்ம. அப்ப அந்த தொழில இருந்து நாங்க செய்யறது, நாங்க அம்மாவா ஆசிரியரா இருக்கிறது எல்லாமே நாங்க. அப்ப நாங்க இல்லாம அவங்க இது பண்ண முடியாது. ரெண்டாவது இன்னொன்னு இவங்க இவங்க சொன்னாங்க எமிஸ்ல இருந்து நாங்க தான் இது பண்றோம். நாங்க அந்த எமிஸ் எமிஸ்க்கு ஆதார் கார்டு எடு, ஆதார் கார்டு எடுத்து இங்க போ, கொண்ட அப்ளிகேஷனை நிரப்பி தரோம்னு சொல்றது பூரா நாங்க. எமிஸ் வந்துருச்சுன்னு பெருமைப்படுறது நீங்க.
ஏதோ சொல்றாங்க, திறமை திறமை இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து திறமை இருக்குதான், அதனாலதான் நாங்க ஆசிரியரா இருக்கோம். ஏன்னா அவங்க படைச்சிட்டாங்க. ஏங்க மெட்டீரியலை பூரா தாங்க கொடுத்தாங்க, நாங்க தாங்க உருவத்தையே உண்டாக்குறோம். அதாவது வளைஞ்சவனையே ஒரு என்ன சொல்லுவாங்க, குயவனையே வந்து நம்ம வந்து கேள்வி கேட்கணும். அப்ப மண்ணா தான் கொடுக்குறாங்க. நாங்க வந்து ஒரு அழகான பானையா செஞ்சு அதுக்கு கலர் அடிச்சு அதுல கிளிட்டர்ஸ் கொட்டி அதுக்கு வந்து ஒரு மிரர்ஸ் வச்சு அதை வந்து பல பலன்னு காட்டுறதே நாங்க தான். நீங்க படைப்ப நீங்க படைப்பாளர் ஆகணும்னா இந்த படைப்பை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி கொடுக்கறது நாங்க. கையில எடுன்னு சொல்றதுல இருந்து குச்ச புடின்னு சொல்றதுல இருந்து அதை எடுத்து மூடுடா, இந்த வந்துருச்சுடா அப்படின்னு அவனுக்கு இதுதான் கன்க்ளூஷன் காட்டுறது வரைக்கும் நாங்க தான். தீர்வு முதற்கொண்டு நாங்க தான் கொடுக்கணும். அதனால சரி நீங்க தான் நடத்தி பாருங்களேன், ஒரு வகுப்பறை இருக்கட்டும், நாலு பிள்ளைங்களை வச்சுக்கோங்க, நாங்க வரலங்க பள்ளிக்கூடம் அதுக்கு பேர் வைப்பீங்களா? என்ன வைப்பீங்க? நத்திங். அதனால டீச்சர்ஸ் இல்லாம எதுவுமே இல்லை. டீச்சர்ஸ் தான் மாலுமி, அவங்க தான் தீர்வு கொடுக்குறவங்க, அவங்க தான் ஒழுங்குபடுத்துறவங்க, அவங்க தான் வழிகாட்டி, அவங்க தான் மாறி எல்லாத்துக்கும் ஹீரோயின் அவங்க தான்.
நீங்க சொல்றபடியே ஒரு நிமிஷம் மாலுமி மாலுமி
அவங்க இல்லைன்னா
அவ்வளவுதான், டைம் அப்.
மாலுமி
அவ்வளவுதான், time up, time up, time up, time up. சரியா? இப்ப ஆ அதாவது உங்களை வந்து விவாதம் தான் பண்ண சொன்னேன், முடிவையே கொடுத்துருவீங்க போல நீங்க.
அதைத்தான் எந்திரிச்சு போறேன்.
இப்ப இவங்க எல்லாரும் பேசுனாங்க, இதுக்கு ஜட்ஜா நமக்கு வந்து நம்ம கூட இருக்கிற சார் வர்றாங்க. வாங்க சார்.
வகுப்பறை முக்கியம் தான். அவர் கருவறைன்னு சொன்னாங்க. அந்த கருவறையை சரி பண்ணி கொண்டு வரது மாணவர்கள். அதெல்லாம் உருவாக்குறது யாரு? ஆசிரியர்கள். இவங்க மூணு பேர் இருந்தால் இது ஒண்ணுமே நடக்காது. மாணவர்கள், ஆசிரியர்கள் முதல்ல. ஆசிரியர்கள் தான் வகுப்பறை. ஆசிரியர் வந்தாலும் வகுப்பறை வரும். வகுப்பறை வந்தோடனே எது வேணும் நமக்கு அட்மாஸ்பியர் என்னென்ன வேணும் நம்ம உருவாக்கிடுவோம். அதை கொண்டாந்து இந்த அடிப்படை என்ன செய்யணும் இருக்கிறத கொண்டாந்துருவோம். கொண்டாந்து வந்த உடனே மாணவர்கள் தன்னால வந்துருவாங்க. அதனால மூணு பேரும் சேர்ந்து இருந்தா தான் அது அடிப்படை வந்து முதல்ல ஆசிரியர்கள் சொல்லணும். வகுப்பறை நம்ம அது கூட நம்ம ஆசிரியர்லாம் பார்த்துட்டு தான் நம்ம மாணவர்களை போய் தேடுறோம். மாணவர் உள்ள வந்தப்பறம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் ஒண்ணு இருக்கு. அவங்க சொன்னாங்க மாலுமி. மாலுமி வந்து எப்படின்னா எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு உள்ள இருக்கிறது தான் மாலுமி. ஆமா, எல்லாரும் ஒரு மாலுமி தேவையுமே என்ன செய்வாங்க? கப்பல்ல வந்து ஒரு இதுல சொன்னாங்க, எல்லாரும் நீச்சல் அடிக்கிறோம் வா போல எல்லாரும் கத்திக்கிட்டு அந்த மாலுமி சொன்னாரா, நான் வரமாட்டேன், என்னுடைய பேசஞ்சரை காப்பாற்றணும், அவங்களும் உயிர் போய் நானும் உள்ள போறேன், நீச்சல் அடிக்க தேவை அது மாதிரி அது மாதிரி தான் இந்த ஆசிரியர்கள், அது மாதிரி தான் இந்த ஆசிரியர்களும் மாணவர்களும் எல்லாரும் சேர்ந்து மொத்தம் மூணு பேரும் சேர்ந்து இருந்தா தான் இந்த வகுப்பறை நல்லா இருக்கும். நம்மளுக்குள்ள சண்டை போட்டு இருந்தா ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடி கொண்டாட்டம் மாதிரி. அதனால நம்ம ஒற்றுமையா இருந்துட்டோம்னாலே அங்க எந்த பிரச்சனையும் இல்லை.
முதல்ல பட்டிமன்றம் ஆரம்பிக்கும் முன்னாடி உங்களை நடுவில் உட்கார வச்சு நாங்க பேசுறோம். அந்த சாலமன் பாப்பையா சொன்ன மாதிரி ஆ, ஆ, அப்படின்னு ரோட வச்சுட்டு சமாதானம் பண்றது.
புரியுதுங்களா? அதனால எல்லாரும் ஒரு சங்கிலி கோர்வை இது இருந்தா தான் இது நல்லா இருக்கும் வகுப்பறை.
Very good. Thanks, thank you.